வழியனுப்ப வந்தவன் நான். வந்தபடி நான் இங்கே வாடகைக்கு அறையெடுத்து குந்தியிருக்கின்றேன். குடும்ப நிலை தெரியவில்லை. வந்தபடி நான் இங்கே வாடகைக்கு அறையெடுத்து குந்தி இருக்கின்றேன். குடும்ப நிலை தெரியவில்லை. வழியனுப்ப வந்தவன் நான். வந்தவர்கள் பறந்துவிட வழிமீள வழியற்று வகையற்று நான் இங்கே விழிபிதுங்கிக் கொண்டிருந்த விராந்தையிலே கிடக்கின்றேன். வழியனுப்ப வந்தவன் நான். வந்தவர்கள் பறந்துவிட வழிமீள வழியற்று வகையற்று நான் இங்கே விழி பிதுங்கிக் கொண்டிருந்த விராந்தையிலே கிடக்கின்றேன். கிழக்கில் செல்லடியாம், கிடுகிடுப்பாம், கலேபரமாம், பலத்த உயிரிழப்பாம், பயங்கரமாம் பதறுகிறேன். என்ன நடந்திருக்கும்? எவரவர்கள் இல்லாதிருப்பர்? என் மனைவி, பிள்ளைகள், உற்றார் உறவினர்கள். கொழும்பில் எத்தனை நாள் கொண்டு வந்த பணம் முடிந்தால் எழும்பும் வினாவிதற்கும் ஏற்ற விடை கிடைக்கவில்லை. புதிதாய் முகம் கண்டால் போலீசார் பிடிப்பாராம். இதுவோர் பெரும் சிக்கல் இதற்குள்ளகப்பட்டால். எழுத்தின் படி நடக்கும் எல்லாமே என்றிருந்தால் எழுத்தின் படி நடந்து இசைந்தபடி முடியட்டும். புனித ஹஜ் யாத்திரியர்களை வழியனுப்ப கொழும்புக்கு வந்து செல்லும் மார்க்கமின்றி கொழும்பில் தரிபட்டு கொண்டபோது எழுதியது. தினகரன் வாரமஞ்சரி, எட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.